கேப்டன் vijayakanth இறந்து 15-16 நாட்கள் ஆச்சு. இன்னும் வர அவரோட ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள், நடிகர்கள், நடிகைகள்னு பல பேர் அவங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இந்த வகையில் பல நடிகர்கள் வெளியூரில் இருந்துட்டு வர முடியாத பட்சத்தில் இணையதளத்தின் மூலமாக அஞ்சலி செலுத்திட்டு வந்தாங்க. தற்பொழுது அவரது வீட்டார்கள் அனைவருமே ஒரு விஷயத்தை தேடிட்டு இருந்திருக்காங்க. கேப்டன் அவங்களுக்கு சொந்தமான ஒரு விஷயத்த ரொம்ப நாளாகவே தேடிட்டு வந்திருக்காங்க. அது இப்போ தான் இன்றைக்கி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன விஷயம், அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன் அவங்க வந்து நிறையா பேர்த்துக்கு சொல்கிறத விட கோடிக்கணக்கான பேருக்கு அவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க. இவர் கட்சி ஆரம்பித்ததில் இருந்து தான் உதவி செஞ்சுருக்காங்க, உதவி செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு பார்த்தா அப்படின்லாம் இல்லை. இவங்க வந்து கட்சிக்கு முன்னாடி, அதாவது நடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே அவங்களோட கிராமத்து மக்களுக்கெல்லாம் அவ்வளோ உதவி செஞ்சுருக்காராமா. அந்த கிராமத்து மக்களே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நடிக்க வரதுக்கு முன்னாடியே எங்கள் கூடலாம் இருக்கும்போது நிறையா உதவி செஞ்சுருக்காரு, எங்களுக்காண்டி நிறையா செஞ்சுருக்காரு கர்ணன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க vijayakanth அவங்கள. தற்பொழுது என்னன்னு பார்த்தீங்கன்னா, vijayakanth அவங்க வீட்டில் வந்து அவங்களோட மனைவி மகன்கள் வந்து ஒரு பொருளை தேடிட்டு இருந்திருக்காங்க ரொம்ப நாளாகவே. அது வந்து இன்றைக்கி தான் கிடச்சிருக்கு. அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, vijayakanth அவங்க வந்து உதவி செய்கிறத விட, அதாவது ஏழை மக்களுக்கு காசு கொடுக்கறதாட்டும் அதெல்லாம் வந்து கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு, அதாவது vijayakanth அவங்க கிட்ட தேவை கடனாக வாங்கின பணம், அதெல்லாம் லட்சக்கணக்கு இல்லைங்க, கோடிக்கணக்கில் நிறையா பேர் கடன் வாங்கியிருக்காங்க. அந்த கடன்லாம் ஒரு நோட்டில் எழுதி வைப்பாராமா. அந்த நோட்டை கொஞ்ச நாளாகவே காணாமல் போயிருக்கு. இன்றைக்கி தான் அது அந்த கட்டிலுக்கு கீழே ஒரு சின்ன இதில் கிடச்சிருக்கு. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பணத்தை இப்போ, இந்த நோட்டை இப்போ எடுத்தே ஆகணுமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் கோடிக்கணக்கில் கடன் வாங்கி வச்சுருக்காங்க. அந்த காசு திரும்பி கிடச்சா நான் வந்து நிறையா மக்களுக்கு, vijayakanth அவங்க ஆசைப்பட்ட மாதிரி நிறையா மக்களுக்கு உதவி செய்யலாம் அந்த காசை வச்சு அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அந்த டைரியை தேடிட்டு இருக்காங்களாமா, தேடி கண்டுபிடிச்சிருக்காங்களாமா.